ஒரு அருமையான பூரி மசால் ரெசிபி உருளைக்கிழங்கு இல்லாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் பொன்னிறமாக வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக நம்ம பூரி மசாலுக்கு காரம்னு சொல்லி எதுவுமே போட மாட்டோம், பச்சை மிளகா மட்டும்தான். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தின்னாக ஸ்லைஸாக கட் பண்ண 2 வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கணும். கூடவே உப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் வெங்காயத்தோட கலர் ஓரளவுக்கு ப்ரௌனிஷாக சேஞ்ச் ஆகும்போது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு 2 தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சதையும் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த தக்காளி வேகிற நேரத்தில் நம்ம சைடில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்து ஒரு வாணலில் நல்லா வறுத்து தண்ணி வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து தக்காளி வந்துடுச்சான்னு பார்த்துட்டு இப்போது மசாலாக்கு தேவையான பூரி மசாலாக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஒரு 2 மினிட்ஸ் கிட்ட கொதிச்சதுக்கப்புறம் இப்போ கடலை மாவு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, வறுத்த கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இந்த இதில் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. ஃபைனலாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி தழை போட்டு கார்னிஷ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பீட்ரூட் பூரிக்கு ஆனியன் பூரி மசாலா தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.